தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி ஸ்ரீ செண்பகவல்லி கோயிலில் பங்குனி திருவிழாவையொட்டி தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இது தொடர்பான தகவல்களை செய்தியாளர் மாரியப்பனிடம் கேட்கலாம். மாரியப்பன், கூடுதல் தகவல்கள்.
வணக்கம். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் உள்ள செண்பகவல்லியம்மன் கோவிலில் இந்த கோவிலில் திருவிழாக்கள் ஆண்டுதோறும் பல திருவிழாக்கள் கொண்டாடப்படுகிறது. இதில் பங்குனி உத்திர திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். இந்த திருவிழா கடந்த 5ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இந்த திருவிழாவின் தினமும் மாலையில் காலையிலும் சுவாமி பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி வீதி உலா நடைபெறும். விழாவின் முக்கிய திருவிழாவான இன்று தேரோட்டம் நடைபெற்றது. இந்த தேரோட்டத்துக்கு கோவில்பட்டி மற்றும் சுற்றுவட்டார பகுதியை சேர்ந்த ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். மேலும் இந்த திருவிழாவில் முக்கிய சிறப்பு அழைப்பாளர்களாக இந்து அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு, அமைச்சர் கீதா ஜீவன், மாவட்ட ஆட்சியர் துரை வைகோ MP உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த விழாவின் முக்கிய நிகழ்வான 15ஆம் தேதி தெப்பல் திருவிழா நடைபெறுகிறது.
விவரங்களுக்கு நன்றி மாரியப்பன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.